சிறந்த முறையில் வாடிக்கையாளர் சேவை கொடுப்பதற்கு போதுமான ஊழியர்களை நியமனம் செய்ய வேண்டும், வாடிக்கையாளர்களின் வங்கி கட்டணங்களை குறைக்க வேண்டும், தற்காலிக ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், வாரத்தில் ஐந்து நாட்கள் வேலை, பழைய ஓய்வூதியம், வங்கி செயல்பாடுகளில் அரசியல் தலையீடு இருக்கக்கூடாது ஆகிய கோரிக்கைகளை வலியுறுத்தி கோவை மாவட்ட ஒருங்கிணைந்த வங்கி ஊழியர்கள் சங்க கூட்டமைப்பு சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கூட்டமைப்பு நிர்வாகிகள் பாஷா, செந்தில்குமார், சையது இப்ராஹிம், ஆத்ரேயா, சசிதரன், மகேஸ்வரன், தியாகராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு பேசினார்கள்.
சிறப்பு செய்ய வந்திருக்கக்கூடிய வங்கி ஊழியர் அதிகாரிகள் சங்கங்களின் கூட்டமைப்பின் தலைவர்களே, கோவை மாவட்ட வங்கி ஊழியர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் அன்புக்குரிய தோழர் சையத் அவர்களே, மாவட்ட வங்கி ஊழியர் சங்கத்தினுடைய நிர்வாகிகளே மற்றும் பெரும் திரளாக ஆர்ப்பரித்து இங்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய அன்பு தோழர்களே, தோழியர்களே, உங்கள் அனைவருக்கும் யூஓபி அமைப்பின் சார்பாகவும் அகில இந்திய வங்கி ஊழியர் சங்கத்தின் சார்பாகவும் மாவட்ட வங்கி ஊழியர் சங்கத்தின் சார்பாகவும் முதற்கண் உங்கள் அனைவருக்கும் புரட்சிகரமான வாழ்த்துக்களையும் மாலை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பிற்கினிய தோழர்களே, நம்முடைய வங்கி ஊழியர் அதிகாரிகள் சங்கங்களினுடைய கூட்டமைப்பின் அறைகூவலுக்கு ஏற்ப இரண்டாவது கட்ட இந்த ஆர்ப்பாட்ட களத்திலே கலந்து கொண்டுள்ள உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒருமுறை வருக வருக என்று வரவேற்கின்றேன். இன்றைய இந்த ஆர்ப்பாட்டமானது ஐஓபி கிராஸ்கட் ரோட்டின் கிளையின் முன்பாக நடத்துவதாக அறிவித்திருந்தோம். தவிர்க்க முடியாத காரணத்தினால் இன்று மதியம் பன்னெண்டு மணிக்கு மேலதான் தகவலே கிடைச்சது. அதன் பிறகு குறுஞ்செய்தி வாயிலாக உங்களுக்கு செய்தி அனுப்பதின் விளைவாக இவ்வளவு திரளாக கலந்து கொண்டுள்ளீர்கள். உங்கள் அனைவருக்கும் புரட்சிகரமான வாழ்த்துக்களை மீண்டும் உரித்தாக்கிக் கொள்கிறேன். நம்முடைய ஒற்றுமை நிச்சயமாக நம்முடைய கோரிக்கைகளை வென்றெடுக்கும், எந்த ஐயப்பாடும் இல்லை. தோழர்களே, நாம் எந்த அளவுக்கு ஒற்றுமையாக செயல்பட்டு இந்த போராட்ட களத்தை வெற்றியடைய செய்கிறோமோ அதுதான் மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய அரசாங்கத்தினுடைய செவிகளுக்கு சென்றடையும். தோழர்களே, நம்முடைய கோஷங்களின் வாயிலாக முத்தான பனிரெண்டு கோரிக்கைகள் முன்வைத்து இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. வாரத்தில் ஐந்து நாள் வேலை என்பது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட ஒன்று.
பனிரெண்டாவது இருதரப்பு ஒப்பந்தத்தில் ஒத்துக்கொண்ட விஷயம் இன்றளவும் அது நடைமுறைப்படுத்தப்படவில்லை. அதே போல பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்பது இன்னொரு கோரிக்கை. தோழர்களே, இதற்கு மத்தியில் கடந்த பத்து ஆண்டுகளாக இந்த வங்கித்துறையிலே வேலைக்கு ஆள் எடுப்பது என்பது மிக மிக குறைவாக இருக்கிறது. கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் வேகன்சி வந்து இன்னும் முழுமை பெறாமல் உள்ளது. வங்கியிலே வேலை பளு, இதற்காக வாடிக்கையாளர்களிடம் நமக்கு ஏற்படக்கூடிய மன கஷ்டங்கள், மனக்கசப்பு சமீப காலங்களிலே அது எந்த அளவுக்கு சென்று கொண்டிருக்கிறது என்பது நாம் கண்கூடாக பார்க்கின்றோம். சமீபத்தில் பீகாரில் நடந்த நிகழ்வை நாம் மறந்திருக்க முடியாது.
Garuda Voice.